السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بسم الله الرحمن الرحيم. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அன்வாருல் அசரியத்து ஃபி சஹீஹி அக்பாரில் ஹயாத்துல் பர்சஹியா, திரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்புகளாக நாம் பார்த்து வரக்கூடிய தலைப்பு மன்னரை வாழ்க்கையில் அதாப் கொடுக்கப்படுவதும் அல்லது நயீம் இன்பமான வாழ்க்கை இன்பம் கொடுக்கப்படுவதும் உடலுக்கும் உயிருக்கும் சேர்த்து நடைபெறும் என்பதற்கான மூத்த மார்க்க அறிஞர்கள் கூறக்கூடிய கூற்றுகளை பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் قال العلامة ابن أبي العز الحنفي رحمه الله, இப்னு அபில் இஸ்ஸி அல் ஹனஃபி ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், ஃபி ஷர்ஹில் அகீதத்தி தஹாவியா. அல் அகீதத்து தஹாவியா இது ஒரு அகீதா நூல். இந்த நூலினுடைய விளக்க நூலில் சஃப்ஹா பக்கம் 400 கூறுகிறார்கள், வஅலம் அறிந்து கொள், அன்ன அதாபல் கப்ரி மன்னரையின் தண்டனை, ஹுவ அதாபுல் பர்ஸக், அதுதான் அது திரை உலக வாழ்க்கையின் தண்டனையாகும். ஃபகுல்லு மன் மாத்த மரணிக்கக்கூடிய அனைவரும், வஹுவ முஸ்தஹிக்குன் லில் அதாப் அவர் தண்டனை பெறுவதற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறார் என்றால், நாலஹு நசீபுஹு மின்ஹு, நாலஹு நசீபுஹு அவருடைய பங்கு, மின்ஹு அவர் பெறக்கூடிய தண்டனையிலிருந்து அவர் பெறக்கூடிய அவருடைய பங்கானது நாலஹு அவரை வந்தடையும். குபிர அவர் மன்னரையில் புதைக்கப்பட்டாலும், அவ் லம் யுக்பர் அவர் மன்னரையில் புதைக்கப்படவில்லை என்றாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த தண்டனையானது அவருக்கு வந்தே தீரும், அவருக்கு ஏற்படும். அகலத்துஹு சிபாஉ, வன விலங்குகள் அவனை சாப்பிட்டு விட்டது. அவ் அல்லது இஹ்தரக, அவன் கரிந்து விட்டான். ஹத்தா சார ரமாதன், சாம்பலாக மாறியும் விட்டான். ஹத்தா எந்த அளவுக்கு என்றால் சார ரமாதன், ரமாதனா சாம்பல், சாம்பலாக மாறிவிட்டார். வ நுசிஃப ஃபில் ஹவாஇ, அந்த சாம்பலும் காற்றிலே பறந்து விட்டது, தூற்றப்பட்டு விட்டது. அவ் அல்லது சுலிப, சிலுவையில் அறையப்பட்டு அல்லது மரத்தில் தொங்கவிடப்பட்டு அதன் மூலமாக இறந்து விட்டான். அவ் அல்லது கரிக ஃபில் பஹ்ரி, கடலிலே மூழ்கி இறந்து விட்டான். இந்த நிலையிலெல்லாம் வசல இலா ரூஹிஹி வ பதனிஹி மினல் அதாப், தண்டனையிலிருந்து அவன் பெற வேண்டிய தண்டனையிலிருந்து அவனுடைய ரூஹுக்கும் அவனுடைய உடலுக்கும் அந்த தண்டனை வந்து சேரும். வமா யஸிலு இலல் மக்பூரி, அடக்கம் செய்யப்பட்டவருக்கு என்னென்ன தண்டனைகள் எல்லாம் வந்து சேருமோ, தண்டனை பெற தகுதியுள்ளவராக இருந்தால் அவையெல்லாம் அடக்கம் செய்யப்படாமல் மூழ்கி கடலில் மூழ்கி இறந்தவர் அல்லது கருகி சாம்பலாக போய் அந்த சாம்பலும் காற்றிலே தூற்றப்பட்டு விட்டது அப்படி இருந்தாலும், அல்லது வனவிலங்கு சாப்பிட்டு விட்ட அந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர் பெற வேண்டிய தண்டனை மன்னரில் உள்ளவர் எப்படி அவர் பெற வேண்டிய தண்டனையை அவர் பெறுகிறாரோ, அவரை வந்தடைகிறதோ, அதே போலவே இவருக்கும் அல்லது இவர்களுக்கும் இந்த மாதிரி மரணித்தவர்களுக்கும் அந்த தண்டனையாகிறது வந்து சேரும். குல்து, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபமன் மாத பில் கரகி அவு பில் ஹர்கி, யார் மூழ்கி மரணித்தாரோ, கரக அப்படின்னா மூழ்கினான், பில் கரகி தண்ணீரில் மூழ்கி மரணித்தாரோ, அவு பில் ஹர்கி, ஹர்க்குன்னு சொன்னா தீயில் கருகி மரணித்தல், தீயில் கருகுவதன் மூலமாக யார் மரணித்தாரோ, அவு பிஅக்லி சிபா அல்லது வன விலங்குகள் சாப்பிட்டதின் மூலமாக யார் மரணித்து போனாரோ, ஃபைன்ன ரூஹஹு வ ஜஸதஹு, நிச்சயமாக அவருடைய உயிரும் அவருடைய உடலும், யஅதீஹிமா அந்த இரண்டுக்கும் வரும். நசீபுஹுமா அந்த இரண்டிற்குமான நசீபு பங்கு, மினல் அதாபி தண்டனையிலிருந்து, தண்டனையிலிருந்து உடலுக்கும் ரூஹுக்கும் சேர்த்து அது பெற வேண்டிய தண்டனையின் பங்கு வரும், அதற்கு வந்தே தீரும் வரும். ஒன் நயீமி ஃபில் பர்ரி, அதே போல நயீம் இன்பமான நிலையும், இன்பத்தை பெற வேண்டிய நல்ல நிலையை பெற வேண்டிய நல்ல மனிதராக இருப்பாரேயானால் அவர் கரிக்கப்பட்டாலும் சரி, கரிந்து இறந்து விட்டாலும் சரி, அல்லது மூழ்கி இறந்து விட்டாலும் சரி, அல்லது வனவிலங்குகள் சாப்பிட்டு இறந்து விட்டாலும் சரி, அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த இன்பமான நிலை என்பது அவருடைய உடலுக்கும் உயிருக்கும் வரும். ஃபில் பர்ரி அவில் பஹ்ரி அவு ஃபி புத்தூனி சிபாஇ அவு கைரி தாலிக். ஃபில் பர்ரி அவர் தரையிலே இருந்தாலும் சரி, அவில் பஹ்ரி நீரிலே கடலிலே இருந்தாலும் சரி, அவு ஃபி புத்தூனி சிபாஇ அல்லது வன விலங்குகளின் வயிற்றுகளிலே இருந்தாலும் சரி, அவர் உள்ளே உண்ணப்பட்டு உள்ளே இருக்கிறார், இறந்து விட்டார், அவருடைய மாமிசம் உள்ளே இருக்கிறது என்றாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை அல்லது இன்பமான நிலை என்பது வந்து சேரும், வரும். அவ் அல்லது கைரி தாலிக், வேறு எந்த விதத்தில் அவர் மற்ற இதல்லாத மற்ற விதத்தில் அவர் மரணித்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலே அவருக்கு வந்து சேர வேண்டிய அதாப் அல்லது நயீம் வந்து சேரும் என்பதாக ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லாஹ் கூறுகிறார்கள். وقال الإمام ابن القيم رحمه الله في الروح என்ற நூலில் பாகம் 1 சஃப்ஹா 169 குறிப்பிடுகிறார்கள். ومما ينبغي أن يعلم அறியப்படுவது அறிந்து கொள்வது அவசியமாகும். அன்ன அதாபல் கப்ரி ஹுவ அதாபுல் பர்சக், மன்னரையின் தண்டனை என்பது நிச்சயமாக அதுதான் திரை உலக தண்டனையாகும். ஃபகுல்லு மன் மாத்த, மரணிக்கக்கூடிய அனைவரும் அல்லது ஒவ்வொருவரும், வஹுவ முஸ்தஹிக்குன் லில் அதாபி, அவர் தண்டனை பெறுவதற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறார். அவர் தீயவராக இருந்தால் அதாப் தண்டனை பெறுவதற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறார் என்றால் நாலஹு நசீபுஹு அவருடைய பங்கு அவரை வந்தடையும். மின்ஹு அந்த அதாப் தண்டனையிலிருந்து, உபிர அவர் மண்ணறையில் புதைக்கப்பட்டாலும் சரி, அவுலம் யுக்பர் அவர் பூமியில் மண்ணறையில் புதைக்கப்படவில்லை என்றாலும் சரி. ஃபலவ் அகலத்துஹு சிபாஉ, திரும்ப திரும்ப விஷயங்கள் வருவதாக நமக்கு தோன்றலாம். இது மூத்த அறிஞர்களுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்கிறாங்க.
ஃபலவ் அகலத்துஹு சிபாஉ, வன விலங்குகள் அவனை சாப்பிட்டிருந்தாலும் சரியே, அவ் அல்லது உஹ்ரிக, எரிக்கப்பட்டிருந்தாலும் சரியே, ஹத்தா எரிக்கப்பட்ட அந்த மனிதன் சார ரமாதன், சாம்பலாக மாறிவிட்டார். அவ் அல்லது நுசிஃப ஃபில் ஹவா, அந்த சாம்பல் காற்றில் என்ன செய்யப்பட்டது? தூற்றப்பட்டு விட்டது. அவ் அல்லது சொலிப, அவன் தூக்கு போடப்பட்டான் அல்லது கழுகு மரத்தில் ஏற்றி அவன் கொல்லப்பட்டான். அவ்வல்லது கரீக ஃபில் பஹர், கடலிலே மூழ்கி இறந்து விட்டான். வஸல இலா ரூஹிஹி வ பதனிஹி, இதான் முக்கியமான விஷயம். வஸல இலா ரூஹிஹி வ பதனிஹி, அவனுடைய உயிருக்கும் அவனுடைய உடலுக்கும் வந்தடையும் மினல் அதாபி, தண்டனையிலிருந்து, மா யஸிலு இலல் மக்பூர், அடக்கம் செய்யப்பட்டவருக்கு வரக்கூடிய அனைத்து விதமான தண்டனைகளும் அவருக்கும் வரும். அடக்கம் செய்யப்பட்டவருக்கு வரக்கூடிய எதெல்லாம் வருமோ வந்து சேருமோ அது அந்த தண்டனையானது மண்ணறையில் புதைக்கப்படாமல் மூழ்கி இறந்தவர் அல்லது எரிக்கப்பட்டு அவருடைய உடலானது சாம்பலாக மாறி அது காற்றில் தூற்றப்பட்டாலும் அவருக்கு வந்தடையும். எப்படி மரணித்தாலும் சரி. இந்த கருத்தை சொல்லக்கூடியவங்க யாரு? இப்னு கையிம் ரஹிமஹுல்லா. இது மூத்த அறிஞர்களுடைய கூற்றுக்களை பார்க்கிறோம். ஏன்னா மூத்த அஹ்லு சுன்னாவை சார்ந்த அறிஞர்கள் இந்த விஷயத்துல கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. وقال العلامة السفاريني الأثري رحمه الله في لوامع الأنوار البهية وسواطع الأسرار الأثرية என்ற நூலில் கூறுகிறார்கள். பாகம் 2 சஃப்ஹா 26. அஸாபுல் கப்ரி ஹுவ அஸாபுல் பர்ஸக், மண்ணறையின் தண்டனை என்பது அதுதான் பர்ஸக், திரை வாழ்க்கையில் உண்டான தண்டனையாகும். பர்ஸக்னா திரை. ஃபகுல்லு மன் மாத்த, மரணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அல்லது அனைவரும், வஹுவ முஸ்தஹிக்குன், அவர் தகுதி உள்ளவராக இருக்கிறார், லில் அஸாபி, தண்டனை பெறுவதற்கு தகுதி உள்ளவராக இருப்பாரேயானால், நாலஹு நசீபுஹு மின்ஹு, அவர் பெற வேண்டிய தண்டனையிலிருந்து அவருடைய பங்கு அவரை வந்தடையும். உபிர, அவர் புதைக்கப்பட்டாலும் சரி, அவுலம் யுக்பர், புதைக்கப்படவில்லை என்றாலும் சரி. என்றா இது மிக முக்கியமான ஒரு விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு சட்டமாகும், விஷயமாகும். ஏன்னா அதாவது சில மக்களுடைய தவறான புரிதல் எப்படி இருக்குன்னு சொன்னா, புதைக்கப்பட்டாதானே எங்களுக்கு வந்து தண்டனை இருக்குன்னு சொல்றீங்களா, அது வந்தடையும். புதைக்காம நாங்கள் எரித்து அதனுடைய சாம்பலை நாங்கள் வேற இடத்துல வைத்து விட்டால் அங்கே ஒன்றும் ஏற்படாது தானே என்ற தவறான கொள்கை கொண்டவங்களாகவும் சில மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் நாங்கள் அடக்கம் செய்யாமல் அப்படியே ஐஸ் பெட்டிலே வைத்து பாதுகாத்து வைத்தால் அந்த உடலுக்கு எதுவும் ஏற்படாதானே என்ற ஒரு புரிதலில் இருக்கிறார்கள். ஆனா அப்படி கிடையாது. அவங்க அவங்களுக்கு மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா எந்த விதத்தில் மௌத்தாக ஆனாலும் சரி, மரணித்தாலும் சரி, அவருக்கு கிடைக்க வேண்டிய அதாப் அல்லது நயீம் அவருக்கு அவருடைய உடலுக்கும் உயிருக்கும் வரும். அதனுடைய கைஃபியத் நமக்கு தெரியாது, அல்லாஹ்வே அறிந்தவன். وقال العلامة الشيخ عبد العزيز بن باز رحمه الله في الفتاوى، ஃபதாவா என்ற நூலில் அஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஜில்து 8 சஃபா 340 அம்மா அம்மா அறிந்து கொள், மன் மாத பில் கரகி அவு பில் ஹர்கி அவு பி அக்லி சிபாஇ, யார் மூழ்கி மரணித்தாரோ அல்லது தீயில் கருகி மரணித்தாரோ அல்லது வன விலங்குகள் சாப்பிட்டதின் மூலமாக மரணித்தாரோ, فإن روحه يأتيها نصيبها من العذاب. فإن روحه நிச்சயமாக அவ்வாறு மரணித்த மனிதனின் ரூஹானது உயிரானது, யஅதீஹா அந்த உயிரிடத்திலே வரும், நசீபுஹா மினல் அதாபி வன் நஈமி, அந்த உயிர் பெற வேண்டிய தண்டனையில் உண்டான பங்கு அந்த உயிருக்கு வந்து சேரும். வன் நயீம் அல்லது அந்த உயிர் பெற வேண்டிய இன்பமான நிலை அந்த உயிருக்கு வந்து சேரும். இன்பமான நிலையின் பங்கு அந்த உயிருக்கு வந்து சேரும். வயத்தி அதே போல வயத்தி ஜஸதஹு மின் தாலிக், அதாபிலிருந்தோ, தாலிக்னா அதிலிருந்து, அப்படின்னா மினல் அதாபி வன் நயீம், அந்த மரணித்துவிட்ட மனிதரின் உடலுக்கும் தண்டனையிலிருந்தோ, தண்டனை பெற வேண்டியதாக இருந்தால் தண்டனை, இன்பத்தை பெற வேண்டியதாக இருந்தால் இன்பம் என்ன செய்யும், வரும். யஅத்தினா வரும். வயஅதி ஜஸதஹு அதனுடைய உயிருக்கு அதனுடைய உடலுக்கும் வரும், மின் தாலிக் அதிலிருந்து. அதிலிருந்துனா என்ன அர்த்தம்? மினல் அதா அல்லது வன் நயீம், இன்பமா நிலை அல்லது தண்டனையா நிலை. ஃபில் பர்ரி அவில் பஹர், தரையிலே இருந்தாலும் சரி, அவ் அல்லது ஃபில் பஹர் அவில் பஹர் கடலிலே இருந்தாலும் சரி, அவு ஃபி புத்தூனி சிபாஇ வன விலங்குகளின் வயிற்றுகளில் இருந்தாலும் சரி, வன விலங்குகள்லாம் சாப்பிட்டு ஒரு 10 வன விலங்கு என்ன செஞ்சிருக்குது, ஒரு மனிதனை பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. ஒரு 5 வன விலங்கு உதாரணத்திற்கு, அந்த 5 வன விலங்குடைய வயிற்றிலே அவனுடைய மாமிச துண்டுகள்லாம் இருக்கிறது என்றிருந்தாலும் மாஷா அல்லாஹ் மின் தாலிக, அதிலிருந்து அல்லாஹ் நாடியது கண்டிப்பாக என்ன செய்யும், அந்த மரணித்து விட்ட மனிதரின் உயிருக்கும் உடலுக்கும் அந்த மனிதர் பெற வேண்டிய தண்டனை அல்லது இன்பமான நிலை வந்து சேரும் என்பதாக அஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். வஅலா ஹாதா, இதன் அடிப்படையில் மேலே கூறப்பட்ட அறிஞர்களுடைய கூற்றுகளின் அடிப்படையில் ஃபலா யுகாலு சொல்லப்படாது. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அன்னல் அஸ்ல ஃபில் அதாபி வன் நஈமி ஃபில் கப்ர், மிக முக்கியமான அன்னல் அஸ்ல ஃபில் அதாபி வன் நஈமி ஃபில் கப்ர், தண்டனை பெறுதல், நயீம் இன்பத்தை பெறுதல் என்பது அடிப்படையில் மண்ணறையில்தான். யகூனு அல ரூஹி, அது உயிருக்குத்தான் இருக்கும், உயிருக்குத்தான் அது ஏற்படும். யகூனு அல ரூஹ் வகத் தத்தசிலு ரூஹு பில் பதனி, சில சமயம் அந்த ரூஹானது உயிருடன் என்ன செய்யும், சேரும். ஃபயுஸீபுஹு ஷைஉ மினல் அஸாபி அவின் நஈமி, அப்போது அந்த உடலுக்கும் தண்டனையிலிருந்து கொஞ்சம் அல்லது இன்பமா நிலையை பெறக்கூடியதாக இருந்தால் இன்பமா நிலையிலிருந்து சில இன்பமா நிலைகள், ஷைஉண்டா சில, கொஞ்சம், சயுஸீபுஹு அதற்கு ஏற்படும் என்ற இந்த சொல்லானது ஃபஹாதா லைஸ அலைஹி தலீலு மினஷ் ஷரஅ, மார்க்கத்தில் இதுக்கு என்ன கிடையாதுமா, தலீல் ஆதாரம் கிடையாது. இப்ப மண்ணறையில அடக்கம் செய்யப்பட்டாதான் அங்க தண்டனை ரூஹுக்கு கிடைக்கும். மேலும் வந்து உடலுக்கு வந்து தண்டனை என்பது தண்டனையோ அல்லது நயீமோ அது சில சமயங்கள்ல தான், அது கொஞ்சமாகத்தான் அது ஏற்படும் என்ற கூற்றுக்கு என்ன கிடையாது, என்ற கூற்றுக்கு ஆதாரம் கிடையாது. பல் மாறாக யுகாலு சொல்லப்படும், யகூனுல் அஸாபு வன் நஈமு அல ரூஹி வல் ஜஸதி ஜமீஅன், இப்படி சொல்லணும். தண்டனையும் இன்பமான நிலையும் உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே ஏற்படும். லா யஃப்தரிகானி ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, திரை வாழ்க்கையில் அந்த ரெண்டும் என்ன செய்யாது, பிரியாது. உயிரும் உடலும் என்ன செய்யாது, பிரியாது.
அலா கைஃபியத்தின் லா நஅலமு பிஹா, நாம் அறியாத ஒரு முறையின் அடிப்படையில், நாம் அறியாத முறையில் இது நடைபெறும். வ நுஅ்மினு பிதாலிக், அதை நாம என்ன செய்வோம்? நம்பிக்கை கொள்வோம். இதான் நமக்கான ஒரு நிலை. قال تعالى, அல்லாஹ் கூறுகிறார், அல்லதீன யுமினூன பில் கைப், முஃமினானவங்க மறைவான விஷயத்தை என்ன செய்வார்கள்? நம்பிக்கை கொள்வார்கள். முத்தகுன்கள் மறைவான விஷயத்தை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். சூரா அல் பக்கரா 3வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார். குல்து ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபலா தன்ஃபரிது ரூஹு வஹ்தஹா பில் அஸாபி அவின் நஈமி அனில் பதனி ஃபில் கப்ர். மிக முக்கியமான ஒரு கூற்று. ஃபலா தன்ஃபரிது ரூஹு வஹ்தஹா, உயிர் மட்டும் தனித்திருக்காது, பில் அதாபி தண்டனை பெறுவதிலும், அவின் நஈமி இன்பத்தை பெறுவதிலும், அனில் பதனி உடலை விட்டும், ஃபில் கபரி மண்ணறையில், மண்ணறையில் உடலை விட்டும் தனியாக உயிருக்கு மட்டும் வேதனை ஏற்படுதல் அல்லது இன்பம் ஏற்படுதல் கிடைத்தல் என்பது இல்லை. தனித்து உயிருக்கு மட்டும் கிடைக்காது. அதே போல வலா யுகாலு ஐதன், மேலும் பின்வரக்கூடிய செய்தியின் அடிப்படையில் சொல்லப்படாது, அன்ன ரூஹ தத்தசிலு ஃபில் பதனி அஹ்யானன், உயிரானது சில சமயம் மட்டும்தான், சில சமயத்தில்தான், சில சமயங்களில், அஹ்யான சில சமயம், சில சமயங்களில் உடலுடன் சேரும். ஏனென்றால் லிஅன்ன ذلك லைஸ அலைஹி தலீலுன் மினஷ் ஷர்அ, சில சமயத்தில்தான் உடலுடன் உயிர் சேரும் என்று சொல்வதும் சொல்லவும் முடியாது, சொல்லக்கூடாது, சொல்லப்படாது. ஏனென்றால் லிஅன்ன ذلك லைஸ அலைஹி தலீலுன், இவ்வாறு சொல்வதற்கு மினஷ் ஷர்இ மார்க்கத்தில் தலீல் ஆதாரம் இல்லை. சரிங்களா? புரியுதுங்களா? என்ன புரிந்தீர்கள்? எதுக்கு ஆதாரம் இல்லை? இப்ப கடைசியா சொன்ன விஷயத்தை மட்டும் சொல்லுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உயிரானது மண்ணறையில் சில நேரங்களில் தான் சேரும் என்று சொல்வதற்கு ஆதாரம் கிடையாது. அதே போல தண்டனையோ அல்லது இன்பமா நிலையோ ரூஹுக்கு மட்டும்தான் கிடைக்கும், மண்ணறையில் உடலுக்கு இருக்காது, ரூஹுக்கு மட்டும்தான் அது நடைபெறும் என்று சொல்வதும் ஆதாரமற்ற நிலையாகும்.
பல் மாறாக அர்ரூஹு லா தன்ஃபஸிலு அனில் பதனி பில் குல்லியத்தி ஃபில் கப்ரி. சரியான கூற்றை இங்க சொல்றாங்க. உயிரானது உடலை விட்டும் பிரியாது, பில் குல்லியத்தி முற்றிலுமாக முழுவதுமாக, ஃபில் கப்ரி மண்ணறையில். உயிரானது மண்ணறையில் ஒட்டுமொத்தமாக உடலை விட்டும் என்ன செய்யாது? பிரியாது. ஃபயுகாலு சொல்லப்படும், அர்ரூஹு உயிரானது, தத்தசிலு பில் பதனி உடலுடன் சேரும், ஃபயகஉல் அஸாபு அலைஹிமா ஜமீஅன் தண்டனை இரண்டுக்கும் சேர்த்த நிலையிலேயே ஏற்படும், இரண்டின் மீதே ஏற்படும். வல் கைஃபியத்து லா நஅலமு பிஹா அதனுடைய முறையை, வல் கைஃபியத்து முறை, அது எப்படி நடக்கும் என்ற முறை, லா நஅலமு பிஹா அதை நாம் அறிய மாட்டோம். ஏனென்றால் லிஅன்னஹா மினல் உமூரில் கைபியத்தி அது மறைவான விஷயங்களில் உள்ளதாகும். அல்லத்தி லா நுகல்லஃப் லிமஅரிஃபத்திஹா அந்த மறைவான விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நாம் சிரமத்தை எடுத்துக்கொள்ள மாட்டோம். நாம் சிரமப்படுத்தப்படவில்லை. சரிங்களா? இதன் மறைவான விஷயங்களை நீங்க என்ன செய்து கொள்ள வேண்டும், இப்படி துல்லியமா அறிந்து கொள்ள வேண்டும் என்ற சிரமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. லாக்கின் என்ற, ஏன்னா இது ரொம்ப மிக முக்கியமானது. உங்களுக்கு புரிதலுக்காக சில விஷயங்கள் சொல்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, அவங்க என்ன கலரு என்ன நிறம், இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை கொள்ள வேண்டிய அவசியமா, இது தேவையா? இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறது, தெரியாத விஷயங்கள்ல ரொம்ப ஆழமாக தேவையில்லாத சிந்தனைகள் கொள்வது தேவையில்லை. அது நமக்கு சொல்லப்படலை. அது போலதான் மறைவான விஷயங்களை துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு என்ன கொடுக்கப்படவில்லை, கடமை கொடுக்கப்படலை. ஆனா தொழுகையில நம்ம என்ன செய்யணும், தொழுகை பற்றி, நோன்பை பற்றி, ஜக்காத்தை பற்றி துல்லியமாக அறிந்து நாம வணக்கங்களை அழகான முறையில நாம செய்ய வேண்டும். அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, மறைவான விஷயங்கள் அல்லத்திலா நுகல்லஃப் லிமஅரிஃபத்திஹா, அதை அறிந்து கொள்வதற்கு நாம் சிரமம் கொடுக்கப்படவில்லை. லாக்கின் என்றாலும் நுஃமினு நாம் நம்பிக்கை கொள்வோம், அன்னல் அதாப தண்டனையாகிறது, யகஉ அல ரூஹி வல் பதனி ஜமீஅன் உயிர் மீதும் உடல் மீதும், உயிரும் உடலும் சேர்ந்த நிலையில் உயிர் மீதும் உடல் மீதும் நடைபெறும், ஏற்படும் என்பதை நாம் நம்பிக்கை கொள்வோம். சரி, நம்ம ஒன்னாவது அடிக்குறிப்பில் ஷேக் அவங்க ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. குல்து நான் கூறுகிறேன், ஃபலா யுகாலு சொல்லப்படாது, வகது தத்தசிலு ரூஹு பில் பதனி சில சமயங்களில், கதுக்கு சில சமயம், அஹ்யான சில சமயங்களில் ரூஹானது உடலோட சேரும் என்று என்ன செய்யப்படாது, சொல்லப்படாது மன்னரையில். ஏனென்றால் லிஅன்னஹா ஹிய முத்தசிலத்துன் பில் பதனி, அந்த உயிரானது உடலுடன் சேர்ந்தே இருக்கிறது. லா துஃபாரிகுஹு ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, லா துஃபாரிகுஹு ஃபி ஹயாத்தில் பர்ஸஹி, மன்னரை வாழ்க்கையில் உடலை விட்டு உயிரானது என்ன செய்யாது, பிரிந்து செல்லாது. வந்தூர் இதற்கான ஆதாரத்தை அல் ஃபதாவா லி ஷேகினா இப்னு உசைமின் ரஹிமஹுல்லாவுடைய, எங்களுடைய ஷேகாயா இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபதாவா என்ற நூலில் பாருங்க இதுக்கான ஆதாரத்தை, ஜில்து 1 பக்கம் 25 என்று குறிப்பிடுகிறார்கள். இதோட இந்த கிதாப் முடிந்து விட்டது. ஹாதா ஆஹிரு, இதான் கடைசி. மா வஃபகனி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா, அல்லாஹு சுப்ஹானஹு மிக தூய்மையானவனாகிய மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹ் எனக்கு உதவி புரிந்ததில் இது கடைசியானதாகும். வஃபகனி அல்லாஹ், இது மிக முக்கியமான தௌஃபீக், நன்மை செய்வதற்கான உதவியை அல்லாஹ் எனக்கு புரிந்துள்ளான், அதில் இது கடைசியாகும். இலைஹி ஃபி தஸ்னீஃபி ஹாதல் கிதாபின் நாஃபிஇ அல் முபாரகி இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் இந்த பயனுள்ள அருவலம் நிறைந்த இந்த புத்தகத்தை தொகுத்ததில் சாயிலன் ரப்பி என் ரப்பிடத்திலே நான் கேட்கிறேன், ஜல்ல வஅலா மிக கம்பீரமானவனும் மிக உயர்ந்தவனும் ஆகிய அல்லாஹ்விடத்தில் என்னுடைய ரப்பிடத்தை நான் கேட்கிறேன். ஐயக்துப லீ பிஹி அஜ்ரா, இந்த கிதாபை இந்த புத்தகத்தை தொகுத்ததின் மூலம் எனக்கு கூலியை எழுத வேண்டும் என்று நான் என்னுடைய ரப்பிடத்திலே கேட்கிறேன். வயஹுத்த அன்னி ஃபீஹி விஸ்ரா, அதிலே பாவத்தை என்னை விட்டும் ஹுத்த அழித்துவிட நான் கேட்கிறேன். வஅய்யஜஅலஹு லீ இன்தஹு யௌமல் கியாமத்தி ஸுஹ்ரா, வ ஐ யஜஅலஹு லீ இன்தஹு, அவனிடத்தில் எனக்கு அதை ஆக்க நான் கேட்கிறேன். யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில், துஹ்ரா, நன்மையினுடைய சேமிப்பாக. இந்த புத்தகத்தை படித்து யாரெல்லாம் விளங்கிக் கொள்றாங்களோ அந்த நன்மையினுடைய சேமிப்பாக இந்த புத்தகத்தை எனக்கு, இந்த தொகுப்பை நீ ஆக்கி கொடு என்று நான் கேட்கிறேன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மதின். வஸல்லல்லாஹு, அல்லாஹ் அருள் செய்வானாக, வஸல்லம, அல்லாஹ் சலாம் சாந்தி அளிப்பானாக, வபாரக, அருள்வளம் செய்வானாக, அலா நபியினா, எங்களுடைய நபியாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், வ அலா ஆலிஹி, அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், வ ஸஹ்பிஹி, அவர்களின் தோழர்கள் மீதும், அஜ்மஈன், அவர்கள் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா, எங்களுடைய கடைசி பிரார்த்தனை, அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பாகிய இறைவனாகிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் என்பது எங்களுடைய வஆஹிரு தஅவானா, எங்களுடைய இறுதி பிரார்த்தனையாக இருக்கிறது என்று ஷேக் அவர்கள் இந்த கிதாபை முடிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலிருந்து ஷேഖுடைய மற்றொரு கிதாபை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் நமக்கு உதவி புரிவானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு இரண்டாவது பாடநூலை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.